ஒவ்வொரு தீபாவளி அன்றும் நான் காலையில் எழுந்தவுடனே என்ன செய்வேன் தெரியுமா? தீபாவளிக்கு நீங்கள் இனிப்பு சாப்பிடுவீர்கள். நான் சாப்பிடுகிற ஒரே இனிப்பு ராஜா வந்திருக்கிறார் அப்படிங்கிற கு. அழகிரிசாமி கதை தான். அந்த கதையைத்தான் ஒவ்வொரு தீபாவளி அன்றும் காலையில் குளித்து புத்தாடை அணிந்து உடனே அந்த கதையை எடுத்து படிப்பேன். காரணம் என்ன தெரியுமா? அந்த கதை ஒரு தீபாவளியை பற்றிய கதை. அதிலும் இங்கே இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு கிராமங்களில் எப்படி தீபாவளி இருந்தது, தீபாவளி கொண்டாடுவதற்காக பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, புத்தாடைகள் வாங்க இயலாத குடும்பம் என்னவெல்லாம் வருத்தப்பட்டதுங்கிறது அந்த கதையில் இருக்குது. எல்லாம் தாண்டி அன்று அடைமழையில் சின்ன கரிசல் கிராமத்தில் ஒரு தீபாவளி எப்படி ஒரு சின்ன மத்தாப்புகளோடு சின்ன வான வேடிக்கைகளோடு சின்னதாக இருந்தது அப்படிங்கிறது தெரியும். இன்றைக்கு தீபாவளிங்கிறது ஒரு பெரிய பண்டிகை, பல்லாயிரம் கோடி வணிகம் நடக்கக்கூடிய பண்டிகை. ஒரு புத்தாடைக்கு பதிலாக 4-5 புத்தாடைகள் வாங்கி கொள்கிற அளவுக்கு வசதியும் வந்துவிட்டது, சந்தர்ப்பமும் கிடைக்கிறது, புதிய புதிய வண்ணங்களில் உடைகளும் கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு தீபாவளியை ஒட்டி இனிப்பு விற்பனை மட்டும் 300-400 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஆனால் நான் அறிந்த தீபாவளியில், என்னை போல கிராமத்தில் வளர்ந்தவர்கள் கண்ட தீபாவளியில் வீட்டில் செய்கிற அதிரசம், வீட்டில் செய்கிற இனிப்பு, வீட்டில் செய்கிற பண்டங்கள் தான் அந்த தீபாவளி. இன்னும் சொல்லப்போனால் மழையோடு பெண்கள் அதை தயாரிப்பாங்க, மழையோடு அதை உறவினர்கள் கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்படி ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் ஒரு தீபாவளியைத்தான் ராஜா வந்திருக்கிறார் கதையில் சொல்கிறார்.